வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்காமல் இருப்பதினால் உன்னுடைய வாழ்வில் நீ மிகவும் மனவேதனை அடைந்து இருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக. ஆனால் நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்வில் நீ நினைத்தது நடக்கும் நேரம் சீக்கிரத்தில் வந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை துளைத்தோம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாயோ அந்த விஷயத்தை நீ இன்னும் துளைக்கவில்லை. அது காலதாமதம்தான் ஆகிக்கொண்டு இருக்கிறதே தவிர அது உன்னை விட்டு எங்கும் போகவில்லை. நீயாகத்தான் எதையோ யோசித்துக் கொண்டு அழுது கொண்டு இருக்கிறாய். நம்முடைய வாழ்க்கையில் இனிமே எதுவும் கிடைக்காதோ என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய கண்மணியே, ஆசை ஆசையாக செய்கிறோம், ஆனால் எதுவுமே நடக்கவில்லையே என்று நீ நினைக்கிறாய். நீ ஏன் அப்படி நினைக்கிறாய்? முதலில் அதை சொல் பார்க்கலாம். நீ ஏன் இப்படியெல்லாம் நினைக்கிறாய்? நினைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? உனக்கான ஆசைகள் இன்னும் தள்ளி போய் கொண்டு இருக்கிறது, அவ்வளவுதான். ஆனால் நிச்சயமாக நீ எதெல்லாம் தேடிக்கொண்டு இருக்கிறாயோ அந்த அனைத்து விஷயங்களும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி போக வேண்டும், எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த விஷயம் கண்டிப்பாகவே உன் வாழ்வில் நடக்கும். வாழ்க்கையில் எது தேடினாலும் நிச்சயமாக அதை நான் கிடைக்கும்படி உன் வாழ்க்கையில் செய்வேன். நீ தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆனால் இதிலெல்லாம் சில விஷயங்கள் இருக்கிறது, நேரம், காலம் இவற்றையெல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்துதான் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வேண்டும். நீயாக எதையோ ஒரு விஷயத்தை பற்றி யோசித்துக் கொண்டு இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் தக்க சமயத்தில் தக்க நொடியில் நீ கேட்டதை எல்லாம் கொடுத்து உன்னை நிம்மதிகரமான வாழ்க்கையை வாழ வைத்து எந்த ஒரு சீக்குப்பிணி இல்லாமலும் உன்னை நான் வாழ வைப்பேன். இந்த இரவு பொழுதில் நான் உனக்கு சொல்லுவது இந்த ஒரு விஷயம்தான். எதையும் பற்றி சிந்திக்க வேண்டாம். இந்த விஷயம் நடக்குமோ அந்த விஷயம் நடக்குமோ என்று எந்த விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய காலம் முழுவதும் நீ எதை தேடி ஓடினாலும் நிச்சயமாக அந்த விஷயம் உனக்கு கிடைக்கும். நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் இங்கு நான் இருக்கிறேன். நல்லபடியாக செய்து கொடுக்கவும் உன்னை நிம்மதிகரமான வாழ்க்கையை வாழ வைக்கவும் இங்கு வாராகி ஆகிய நான் இருக்கிறேன். உன்னை அனைத்து தெய்வங்களும் நிச்சயமாக உன்னை ஒரு நல்ல நிலைமையில் உன்னை வாழ வைக்கும். காலங்களையும் நேரங்களையும் நினைத்து வருந்த வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எதை நீ தேடினாலும் நிச்சயமாக அது கிடைக்கும்படியும் நல்லபடியாக வாழ வைத்து உன்னை கரை சேர்க்கும்படியும் நான் எல்லா விஷயங்களையும் செய்து உன்னை வாழ வைப்பேன். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் எல்லாமே பொன்னாகத்தான் இருக்கும். பொன்னும் பொருளும் செல்வாக்கும் இனிமேல் என்னுடைய பிள்ளைக்கு நிலைத்து நிரந்தரமாக கிடைக்கும்படி இந்த வாராகியானவள் எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து என்னுடைய பிள்ளையை வாழ வைப்பேன். யாராவது ஏதாவது சொல்கிறார்கள் என்றெல்லாம் நினைத்து கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக இந்த நிலைமை நிச்சயமாக நீ நினைத்ததை விட அமோகமான ஒரு உயரத்திற்கு உன்னை கொண்டு வரும். என்னுடைய தங்கமே, நான் இருக்கிறேன். வாழ்நாள் முழுவதும் உனக்கு என்னெல்லாம் தேவையோ அது அனைத்தையும் பெற்று உன்னை வாழ வைத்து கரை சேர்ப்பதற்காக எங்கள் நான் இருக்கும் பொழுது நீ எதையும் நினைத்து வருத்தப்பட வேண்டாம். இனி உன் வாழ்வில் எல்லாமே பொன்னான நாளே. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலை வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் நிச்சயமாக ஓடும். அது மட்டுமல்லாமல் இந்த இரவோடு உன்னுடைய அனைத்து கெட்ட விஷயங்களும், உன்னை சுற்றி இருக்கும் அனைத்து கெட்ட விஷயங்களும் நீங்கி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்லதை நீ உன்னுடைய வாழ்க்கையில் காண்பாய். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்படி செய்யாதே அப்படி செய்யாதே என்று வாய்க்கு வந்தது போலெல்லாம் அறிவுரைகளை சொல்லிக்கொண்டு அவரவர் இஷ்டத்திற்கு பேசிக்கொண்டு இருந்தார்களோ அவர்கள் எல்லோருமே பார்த்து வியக்கும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு திருப்பமானது கிடைக்கப் போகிறது. அமோகமான எதிர்காலங்களையும் நிச்சயமாக நீ பார்ப்பாய். இதற்கு முன்பெல்லாம் வாழ்க்கையில் இப்படி இருக்க வேண்டும் அப்படி இருக்க வேண்டும் என்ற நிறைய திட்டங்களை நீ போட்டுக்கொண்டுதான் இருந்தாய். ஆனால் எந்த திட்டங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதையும் செய்து தரவில்லை. திட்டங்கள் எல்லாம் நன்றாக போடுவாய், மற்றவர்களுக்கெல்லாம் ஒவ்வொன்றையும் அழகாக செய்து கொடுப்பாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்று வரும் பொழுது எல்லாமே உனக்கு தேவையில்லாமல் தான் நடந்தது. இதையெல்லாம் பார்த்து பயந்து போன நீ நிச்சயமாக எப்படி இதிலிருந்து தப்பிப்போம், இந்த வாழ்க்கையிலிருந்து எப்பொழுது தப்பிப்போம் என்று நினைத்து கொண்டு இருந்தாய். நிச்சயமாக சொல்கிறேன், நாளை விடியலிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்து விஷயங்களுக்கும் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைக்க ஆரம்பிக்கும். நீ என்னுடைய பிள்ளை. உன்னை வாழ வைப்பதும் உன்னை நல்லபடியாக எல்லா விஷயத்திலும் உனக்கு ஒரு நல்ல அன்பை கொடுப்பதும் என்னுடைய கையில் இருக்கிறது. யாரும் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்றாலும் நீ பயப்படாதே. வாராகி உனக்கு முழுமையாக ஒரு விசேஷமா அதை முழுமையாக முதலில் நின்று நான் செய்து தருகிறேன். என்னுடைய பிள்ளையை நான் நல்லபடியாக பார்த்து கொள்வேன். நிச்சயமாக என்னுடைய பிள்ளைக்கு நான் எல்லா விதமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தந்து நிச்சயம் உங்களை நல்ல நிலைமைக்கு நான் மாற்றுவேன். வாராகி மீது நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? தன்னுடைய தாயின் மீது நம்பிக்கை இல்லாத குழந்தைகள் எங்கு இருக்கிறார்கள்? நான் உன்னுடைய தாய், நிச்சயமாக நீ என்னை நம்புவாய். உன்னுடைய காலம் முழுவதும் இந்த வாராகியானவள் உன் கூடவே இருந்து உன்னை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டு சந்தோஷமான விஷயங்களை உனக்கு செய்து கொடுத்து கொண்டு உன்னை வாழ்க்கையில் மேலும் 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 உன்னை தூக்கி விட்டு கொண்டே இருப்பேன். பொறுமையாக நிதானமாக எல்லா விஷயத்தையும் கையாள. காலம் முழுவதும் உனக்கு துணை நிச்சயம் நானே தருவேன். பல பேர் பல விதமாக உன்னை கேலி கிண்டல்கள் செய்யலாம். ஆனால் எல்லோருடைய முகத்தையுமே நீ கீழே தொங்க போடும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் சாதிப்பாய். தைரியம் இருந்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம். தைரியத்தை மட்டும் ஒரு நாளும் விட்டுவிடாதே. இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கைக்கு வா. உன்னை நிச்சயமாக வாழ வைத்து உன்னை சிரிக்க வைத்து, சிரிக்காமலேயே இருக்கிறாய் அல்லவா, உன்னை சிரிக்க வைத்து காலம் முழுவதும் இன்பத்தில் ஆழ்த்துகிறேன். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.